நலமுடன் நடிகர் ரஜினிகாந்த் உள்ளதாக சென்னை கிரீம்ஸ் சாலை அப்போலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவருக்கு இரத்த நாளத்தில் அடைப்பு கண்டறியப்பட்டு அறுவை சிகிச்சை அல்லாத முறையில் அடைப்பு எடுக்கப்பட்டு ஸ்டண்ட் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அவரது உடல்நிலை சீராக உள்ளதாகவும் இரு தினங்களில் வீடு திரும்புவார் எனவும் அப்போலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நாற்பது சதவிகித ஓட்டுகள் இளைஞர்கள் கையில் உள்ளன. அதை அதிமுக பெற வேண்டும். இளைஞர்கள் என்ன விரும்புகின்றனர் என்பதை புரிந்து அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். பத்து சதவிகித ஓட்டுகளை இழந்துவிட்டோம். அதனை மீட்கும் வகையில் செயல்பட வேண்டும் என அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதிக்கு வாழ்த்து சொல்ல அவரது அரசு குடியிருப்பான குறிஞ்சி இல்லத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர் குவிந்து வருகின்றனர். இதையடுத்து தன்னை சந்திக்க நேரில் வருவதை தவிர்க்குமாறு கட்சியினருக்கு உதயநிதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட நூற்று பனிரெண்டு சதவிகிதம் கூடுதலாக பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிருபர்களிடம் பேசிய இந்திய வானிலை மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன், வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் துவங்க வாய்ப்புள்ளது. இது இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் வட மாவட்டங்களில் அதிகமாகவும் தென் மாவட்டங்களில் குறைவாகவும் இருக்கவும் வாய்ப்புள்ளது என கூறினார். உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தி வருவதால் திருப்பதி லட்டு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிறுத்தி வைத்துள்ளதாக ஆந்திர மாநில டிஜிபி துவாரகா திருமலை ராவ் அறிவித்துள்ளார். எங்கள் கோரிக்கைகளை அரசு சரியாக அணுகவில்லை என குற்றம் சாட்டி மேற்கு வங்கத்தில் நேற்று மீண்டும் டாக்டர்கள் போராட்டத்தை துவக்கியுள்ளனர். டாக்டர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களை அரசு ஒப்புக்கொண்டபடி செயல்படுத்தவில்லை என கூறி ஜூனியர் டாக்டர்கள் நேற்று மீண்டும் காலவரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தொடங்கினர். ஐம்பத்தி இரண்டாவது நாள் போராட்டத்தை தொடங்கி இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். வேலை செய்யும் இடங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கைகளை அரசு சரியாக அணுகவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். சீன எல்லையில் சூழ்நிலை அமைதியாக உள்ளது, ஆனால் இயல்பானதாக இல்லை என ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவிவேதி கூறியுள்ளார். டில்லியில் நடந்த பாதுகாப்பு தொடர்பான மாநாட்டில் பேசிய ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி, தூதரக ரீதியில் நேர்மறையான சிக்னல் வருகிறது, ஆனால் அதனை செயல்படுத்துவது என்பது இரு நாட்டு ராணுவ வீரர்கள் எடுக்கும் முடிவை பொறுத்தது. எல்லையில் சூழ்நிலை அமைதியாக உள்ளது, ஆனால் இயல்பானதாக இல்லை, சென்சிட்டிவாக இருக்கிறது. அங்கு இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு இருந்த நிலை மீண்டும் வர வேண்டும் என விரும்புகிறோம். இதுவரை அந்த சூழல் வரவில்லை. அங்கு எந்த சூழ்நிலையையும் சந்திக்க தயாராக உள்ளோம் என கூறியுள்ளது தற்போது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என கூறியுள்ளார். தேர்தல் பத்திரம் வாங்கி பாஜகவுக்கு நன்கொடை அளிக்க வேண்டும் என்று பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி நிர்வாக இயக்குநரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அமலாக்கத்துறையினர், பாஜக தேசிய தலைவர் நட்டா, டில்லி பாஜக அலுவலக ஊழியர்கள், கர்நாடக பாஜக முன்னாள் தலைவர் நளின்குமார் கட்டீல் உள்ளிட்டோர் மிரட்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் மீது பெங்களூர் போலீசார் விசாரணைக்கு கர்நாடகா உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நிலை வந்துவிடும் என்று தொழிலதிபர் எலான் மஸ்க் எச்சரித்துள்ளார். வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்கவுள்ள அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தோல்வியை தழுவினால் இதுதான் அமெரிக்காவின் கடைசி தேர்தல் என உலக பணக்காரர்களில் ஒருவரும் எக்ஸ் நிறுவன தலைவருமான எலான் மஸ்க் கூறியுள்ளார். கமலா வென்றால் நாட்டில் ஜனநாயகம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இது அமெரிக்கர்கள் சிலருக்கு தான் தெரிகிறது. சட்டவிரோத குடியேற்றத்திற்கு கமலா ஹாரிஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஊக்கமளிக்கின்றனர். அமெரிக்காவில் குடியேறுபவர்கள் அனைவருக்கும் குடியுரிமை வழங்கினால் அமெரிக்கா ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு சென்றுவிடும். பின்னர் ஜனநாயகம் அழிந்து போய்விடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹஸ்புல்லா மீதான அடுத்த கட்ட போர் விரைவில் துவங்கும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவாவ் கலண்ட் அறிவித்துள்ளார். இதனால் மேற்காசிய நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலின் எதிரி ஈரான் அரசுதான், மக்கள் அல்ல. அரசாங்கம் வீழ்ச்சியடையும் போது அதன் மக்கள் சிறப்பாக இருப்பார்கள் என தெரிவித்துள்ளார். india வங்காளதேசம் அணிகள் இடையிலான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி india இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கோப்பையை வென்று அபார வெற்றி பெற்றுள்ளது. வங்காளதேசத்திற்கு எதிரான இரண்டாவது ஆட்டத்தின் ஆட்ட நாயகன் விருது ஜெய்ஸ்வாலுக்கும் இந்த தொடரின் தொடர் நாயகன் விருது ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் வழங்கப்பட்டது. இந்த தொடருக்கான தொடர் நாயகன் விருதை வென்றதன் மூலம் அஸ்வின் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் முத்தையா முரளிதரனின் மாபெரும் சாதனை ஒன்றை சமன் செய்துள்ளார். அதாவது சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக முறை தொடர் நாயகன் விருது வென்ற வீரர்கள் பட்டியலில் ரவிச்சந்திரன் அஸ்வின் பதினோரு முறை முதலிடத்தில் உள்ள முத்தையா முரளிதரனை பதினோரு முறை தொடர் நாயகன் பட்டம் வென்று சமன் செய்துள்ளார்.